பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏப்ரல் பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்து காலையிலேருந்து துவங்கி நடந்துகிட்ருக்குது. சமீபத்தில் பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தவங்க ஓட்டு போட போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தவங்கள்ட்ட நீங்கள் போய் உங்களுடைய ஓட்டர் ஐடி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதனால் பூத்து ஸ்லிப் மட்டும் கொண்டு போனேன், ஆனால் ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறக்காண்டி ஓட்டர் ஐடியை வந்து அவங்க எடுக்க வந்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓட்டர் ஐடி மட்டும் இல்லை, பல ஆவணங்களை பயன்படுத்தி நீங்கள் வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பூத்து ஸ்லிப்பு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பூத்து ஸ்லிப்பே டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்துக்க முடியும். அதற்கான வீடியோ கூட நேற்று நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகளை வந்து நீங்கள் பதிவிறக்கம் பண்ணிக்கங்க. இல்லைனா அதோட லிங்க் வந்து உங்களுக்கு தரேன். அந்த லிங்க்கில் நீங்கள் போய்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் வாரியா, உங்களோட ஓட்டர் ஐடி வாரியா நீங்கள் வந்து தேடி என்ன செய்ய முடியும், பூத்து ஸ்லிப்பை நீங்கள் எடுத்துக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட புதிய அந்த வாக்காளர் திருத்த லிஸ்ட்டில் வந்து உங்களோட பேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாக்கு செலுத்த முடியும், இல்லைன்னு நீங்கள் வாக்கு செலுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த புதிய லிஸ்ட்டை வந்து நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ கீழே அதற்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் நீங்கள் கிளிக் கொடுத்து உங்களுடைய மாவட்டம், வட்டம், நீங்கள் எந்த பூத்தில் நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீங்களோ அந்த பூத்தை தேர்வு செய்து நீங்கள் வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து நீங்கள் இங்கே ஓட்டு போட காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிற புது லிஸ்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அந்த லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருக்கான்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டு போட உங்களுக்கு வந்து ஸ்லிப் வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை மேற்கோள் காட்டி நீங்கள் ஓட்டு போட வந்து நீங்கள் முயற்சி செய்யலாம். இப்போ என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் கொண்டு போனால் நீங்கள் ஓட்டு போடலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் அட்டை நீங்கள் கொண்டு போகலாம். ரெண்டாவது ரேஷன் கார்டை நீங்கள் கொண்டு போகலாம். மகாத்மா காந்தி ஊரக தேசிய வேலை அட்டை வச்சுருந்தீங்கன்னா அதை கொண்டு போகலாம். மூணாவது நாலாவது பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் கொண்டு போகலாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா வங்கி அஞ்சல் அலுவலக புத்தகம் கணக்கு புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா அதை கொண்டு போகலாம். ஆறாவது ஓய்வூதிய அட்டை கொண்டு போகலாம். ஏழாவது மருத்துவ காப்பீடு அட்டையை நீங்கள் கொண்டு போகலாம். எட்டாவது பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகள் வெளியிட்ட அந்தந்த பிஎஸ்யூ நிறுவன அட்டை வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொண்டு போகலாம். ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் கொண்டு போகலாம். பத்தாவது பார்த்தீங்கன்னா எம்பி எம்எல்ஏ அடையாள அட்டை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொண்டு போகலாம். பதினொன்றாவது உங்களுடைய பான் கார்டு கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை நீங்கள் வச்சுருப்பீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை கொண்டு போயிட்டு தாராளமாக நீங்கள் வாக்கு செலுத்த முடியும். இதில் பின்குறிப்பு கீழே கொடுத்துட்டாங்க. சமீபத்திய வாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கூடிய விரைவில் இந்த செய்தியை வாக்களிக்க இருக்க அத்தனை மக்களுக்கும் நீங்கள் பகிரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.